Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ வசனம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையுள்ளவர்களாக எண்ண கடவீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவச்சனமே, கிறிஸ்தவர்களாயிருக்கிற நாம நமக்குள்ள இருக்க வேண்டியதான மிக முக்கியமான மூன்று குணாதிசயங்கள் என்னவென்று பார்க்கும் பொழுது, நாம் மனத்தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும், இரண்டாவது அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும், மூன்றாவது ஏக சிந்தையுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி வசனத்தில் நாம வாசிக்கும் பொழுது இரண்டாம் வசனத்துல பவுலர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாய் இருந்து, அதாவது நமக்குள்ள ஏக சிந்தையும் ஏக அன்பும் அதோடு கூட மனத்தாழ்மையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது மாத்திரம்தான் நாம் மற்றவர்களை மேன்மையாக எண்ண முடியும். நம்மை காட்டிலும் மற்றவர்களை நாம் ஏன் மேன்மையுள்ளவர்களாக ஏன் நம்மளால எண்ண முடியல அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நமக்குள்ள சுயம் என்கிற ஒரு காரியம் இருக்கிறது. எப்போ இந்த சுயம் என்கிற ஒரு காரியம் நமக்குள்ள சாகிறதோ அப்பொழுது கண்டிப்பாக நாம் மற்றவர்களை நாம மேன்மையுள்ளவர்களாக, நம்மை காட்டிலும் மேன்மையுள்ளவர்களாக நாம் வார்த்தையிலே நாம சொல்ல முடியும். ஏதோ ஒரு வார்த்தைக்காக நம்ம பேச முடியும். ஆனால் மெய்யாகவே நாம் மற்றவர்களை நம்மை காட்டிலும் நாம் மேன்மையுள்ளவர்களாக எண்ண வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ள சுயம் சாக வேண்டும். அந்த சுயம் சத்து நாம் மற்றவர்களை எப்படி மேன்மையுள்ளவர்களாக நாம எண்ண முடியும் என்று சொன்னால் நமக்குள்ள இருக்க வேண்டியதான இந்த மிக முக்கியமான மூன்று குணாதிசயங்கள். நாம் எப்பொழுது மனத்தாழ்மையுள்ளவர்களாக இருக்கிறோமோ, எப்பொழுது நாம அன்புள்ளவர்களாக இருக்கிறோமோ, எப்பொழுது நாம அதாவது ஏக சிந்தையுள்ளவர்களாக நாம் இருக்க முடியுமோ, கண்டிப்பாக அப்பொழுது மற்றவர்களை நம்மை காட்டிலும் மேன்மையுள்ளவர்களாக நாம எண்ண முடியும். பிரியமான தேவச்சனமே, அதுதான் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லிக் கொடுத்தார். அவர் சொல்லிக் கொடுக்கிறது மாத்திரமல்ல, அதன்படி அவர் செய்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் நாம் 36, 37, 38ஆம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது அவர் ஒரு டீச்சர் போதகரை வந்து ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, போதகரே, கற்பனையில் எது பிரதானமான கற்பனை என்று அவர் கேட்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு மனதோடு உன் தேவனாகிய கர்த்தரை நீ அன்பு கூறுவாயாக. அது மாத்திரமல்ல, அதாவது உன்னை போல நீ பிறனை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது மாத்திரமல்ல, அதன்படி அவர் கல்வாரி சிலுவையிலே செய்து முடித்தார். பிரியமான தேவச்சனமே, அவர் நம்மேல அன்பு கொண்டவராய் இருந்தாரு, அவர் தாழ்மையுள்ளவராய் இருந்தாரு, அவர் ஏக சிந்தையுடையவராய் இருக்கிறபடினாலதான் அவரை காட்டிலும் நம்மை மேன்மையுள்ளவர்களாக அவர் என்னென்னபடினாலதான் அவர் மரிக்க துணிந்தார். பிரியமான தேவச்சனமே, அப்பேற்பட்ட ஒரு அன்பு நமக்குள்ள வர வேண்டும் என்று சொன்னால் நாம் மற்றவர்களை மேன்மையுள்ளவர்களாக நாம் எண்ண வேண்டும் என்று சொன்னால், நமக்குள்ள சுயம் செத்து, நமக்குள்ள அதாவது ஏக சிந்தையும் மனத்தாழ்மையும் அன்புள்ளவர்களாக, அன்பு என்கிற ஒரு காரியம் நமக்குள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மை காட்டிலும் மற்றவர்களை நாம் மேன்மையுள்ளவர்களாக எண்ண முடியும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.